வணக்கம். மார்க்கெட் இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு. என்னடா 46 பாயிண்ட் மேலே போய் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னால், காலையில் 9 மணிக்கு ஓப்பன் ஆகும்போது -370 பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. 9:10 கூடிய -97 இருந்துச்சு. அண்ட் சரி பார்த்துக்கலாம்ன்றது நினச்சிக்கிட்டு இருந்தேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனப்போ கூட ஒரு மைல்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தப்போ கூட நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், குட். நம்ம வந்து நேற்று வீடியோவில் நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டில் கிளாரிட்டி கிடையாது, சரியா? மார்க்கெட் மேலே தூக்கு போகுதா கீழே வரப்போகுதான்றது தெரியாது. ஆனால் சத்தியமாக ஷார்ட் போயிடாதீங்கன்றது ஒரு விஷயத்த நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். ஷார்ட் போயிருந்தா எதில் போயிருப்பீங்க? எந்தெந்த ஸ்டாக்லாம் நீங்கள் ஷார்ட் போகலான்னு நினச்சிங்களோ அந்த ஸ்டாக் எல்லாமே தூக்கிடுச்சு. என்னென்ன ஸ்டாக்குன்றது நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க. ஜென்ரலாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் எல்லாரும் இன்னைக்கு டேட்டில் வந்து ஒவ்வொருத்தோட இடம் ஒரு நல்ல ஹார்ட் கோர் ட்ரேடர்னு எடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 20-25 வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க. அந்த குரூப்லலாம் என்னென்ன ஷார்ட் பண்ணலான்றது நேற்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு தூக்கிட்டு போயிடுச்சு, ரைட்? இந்த ஒரு ரீசனால் தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். எப்பயுமே ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணுறதை எப்பயுமே எடுத்துக்காதீங்க. ரொம்ப சிம்பிளான ரூல், மார்க்கெட்டில் 95 பேர் காசை விட்டாதான் 5 பேர் காசு சம்பாதிக்கிறாங்க, கரெக்டா? ஸ்டாக் மார்க்கெட்ல இதான் நியதின்னு சொல்ல வேணாம், இதான் நடந்துகிட்டு இருக்கு. 95 பேர் காசை விட்டாதான் 5 பேர் சம்பாதிக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல விட்டுருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்லயே இன்னைக்கு டேட்ல யாருக்குமே வந்து அளவு பொறுமை கிடையாது. பட் மோஸ்டா நீங்க வந்து ட்ரேடிங் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 95 கூட இல்லை 98ன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அப்ப வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாரும் இது பை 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 பைன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஊரே அது வாங்கிட்டு இருக்கு. அப்ப யாரோ ஒருத்தன் வந்து அதுக்கு அகெயின்ஸ்டா போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ உடனே நீங்க வந்து மைண்டை வேற மாதிரி போடாதீங்க. வாட்ஸ்அப் குரூப்ல பைன்னு சொன்னா உடனே செல்லுக்கு போயிடாதீங்க. என்ன ஆகுதுன்றதை ஆராய்ச்சி பண்ணுங்க. எந்த சார்ட் வந்தாலும் ரைட், யாராச்சும் ஒருத்தர் வந்து இது வாங்கலாம் இது செல் பண்ணலாம்னு சொன்னா உடனே சார்ட்ல போடுங்க. நீங்க டெக்னிக்கல் அனாலிஸ்ட்னா சார்ட்ல போட்டுட்டு அது என்ன பண்ணலான்றது முடிவு பண்ணுங்க. டாப் 10 ஸ்டாக்ஸ்ல 9 ஸ்டாக்ஸ் நெகட்டிவ்ல இருந்துச்சு. எதுவுமே வந்து பெருசா நெகட்டிவ் இல்லை. 0.6 தான் ஹையஸ்ட், ரைட்? 0.62 தான் ஹையஸ்ட். அது யாரு? TCS and ICICI. Reliance மட்டும்தான் வந்து பாசிட்டிவ். அதுவும் வந்து பெருசாக பாசிட்டிவ் கிடையாது, 0.25% தான், 0.25% வந்து பாசிட்டிவ். பட் ஓவரால் மார்க்கெட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் மற்ற வெயிட்டேஜ் இருக்குல்ல, அந்த 35% அவங்க வந்து மார்க்கெட்டை தூக்கி நிப்பாட்டிட்டாங்க. பேங்க் நிஃப்டி -192 இப்பையும் ப்ரீமியம்ல தான் இருக்கு. வெறும் 47 பாயிண்ட்ஸ் ப்ரீமியம்ல இருக்கு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 60 பாயிண்ட்ஸ் ப்ரீமியம்ல இருக்கு. மார்க்கெட் கீழே உழுவுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ரைட்? நிறைய விஷயங்கள் இருக்கு. மெயினாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உளுந்துச்சுன்னு சொன்னால், மறுபடியும் நான் சொல்கிறேன், ஷார்ட் போகாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மெயினாக உளுந்துச்சுன்னு சொன்னால் மிட் கேப்பை தான் உழுவுறதுக்கான சான்சஸ் இருக்குது. தார்மாராக வந்து மிட் கேப் ஏறி நிற்கிது. ஞாபகம் வச்சுங்க, ஒரு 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 வரம்பு இல்லாத வந்து ஏறி இருக்கு. இப்போ சென்னையில் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. நாங்கள் இருக்கிறது அசோக் நகர். அசோக் நகர்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிரவுண்டு, ரைட்? ஒரு கிரவுண்ட் வந்து சே சம்வேர் அரௌண்ட் 4-4.5 கோடி ரூபா போயிட்டு இருக்கு. ஃபிளாட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 10,500லேருந்து 15,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருக்கு. நான் இதே இது வந்து திடீர்னு 75,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு சொன்னால் வாங்குவீங்களா? ரைட்? 5 மடங்கு 10 மடங்கு மேலே ஏறி இருக்கு. டேய் இதுதான் காரணம் அது காரணம் என்ன வேணா கதை சொல்லுங்க, வாங்குவீங்களா? அந்த சுச்சுவேஷன் தான் வந்து இப்போதைக்கு மார்க்கெட்ல இருக்கு. கோடெக் இன்ஃபேக்ட் நாங்கள் அவங்களுக்கு வந்து சப்ரோக்கிங்காகவும் இருக்கோம். அவங்களோட தலை வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்தியன் கம்பெனிஸ் ஆர் அன்சஸ்டெயினபிள், அதாவது தாங்கக்கூடிய லெவல்ல நிற்கிறாங்க. சில ஸ்டாக்ஸ் எல்லாம் சில கம்பெனிஸ்லாம் வந்து 50 Ps, 50 times Ps, right? பின்றது price to earning சொல்லுவோம். அதாவது 20, இப்போ இதெல்லாம் எடுத்துங்கன்னா நிஃப்டி எல்லாம் எடுத்துக்கிங்கன்னா 25 PE இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு கேஷ் போடுறீங்க, அதில் சரி 100 ரூபா போடுறீங்கன்னா 25 வருஷம் பிடிக்கும். 25 பின்னா 25 வருஷம் பிடிக்கும் உங்களோட அசல் எடுக்கிறதுக்கு. 50 பின்னா 50 வருஷம் பிடிக்கும், ரைட்? 100 பிக்கு மேலெல்லாம் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அப்போ 100 பியில் 100 பிக்கு மேலே ட்ரேட் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த கம்பெனி வந்து கரண்ட் ஏர்னிங்ஸ் இருக்குல்ல, அதாவது 1 ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, அவன் வந்து 830 ரூபா சம்பாதிக்கணும். அப்போ எப்படி 1 ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்கான்னா 830 ரூபா சம்பாரிச்சாதான் அந்த கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ் வரும். மார்க்கெட்ல எப்பயுமே வந்து ரெண்டு விஷயத்த ஞாபகம் வச்சுங்க. ப்ரைஸ் ஏறுறது வந்து டெக்னிக்கலா ஏறும், ரைட்? டெக்னிக்கலா வந்து ஒரு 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 பாட்டம் ஃபார்மேஷன் ஆகும், அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகும். கீழே உழுவும் போதும் டெக்னிக்கலாக நம்ம வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணலாம். பீக் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு இடத்துல சங்கு அடிக்கும், ரைட்? சங்கு அடிச்சோன்னா அங்கேருந்து கீழே உழுவ ஆரம்பிக்கும். பட் அந்த சங்கு அடிக்கிறதுக்கான டேட்டாஸ் வேணும்ல. நீங்க வந்து எப்பயுமே சொல்லுவீங்களா காரணம், ரைட்? நீங்க வந்து சொல்லுவீங்க இந்த பர்டிகுலர் ரீசன் அந்த பர்டிகுலர் ரீசன், அதெல்லாம் நியூஸ், ரைட்? காரணம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபண்டமெண்டலா இது மாதிரி விஷயம், அன்சஸ்டெயினபிள் ரேட்ஸ். அசோக் நகர்ல 10,000ல இருந்து 15,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் கிடைக்குது. திடீர்னு நான் 90,000 ரூபாய்க்கு நான் விற்கிறேன்னு சொன்னால் மேபி ஃபேன்சியா 2 3 5 10 வித்தரலாம். அப்புறமா உளுந்துச்சுன்னா அந்த இடத்துல தானே வந்து நிற்கும். 16ல இருந்து 15, 10ல இருந்து 15க்குள்ள தானே வந்து நிற்கணும். அந்த கதை தான் வந்து நிற்க போகுது. அண்ட் மோஸ்டா இந்த விஷயத்துல வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஹை பி இருக்கிற ஸ்டாக்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர், ரைட்? ப்ராஃபிட் புக் பண்ணுறது பெட்டர். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல கிராஷ் ஆரம்பிக்க போகுது. அண்ட் கிராஷ் வந்துச்சுன்னா என்ன நடக்குன்றது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம். இப்போ மார்க்கெட்டில் ஒரு விஷயம் வந்து டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு, ரைட்? பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்றது டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. ஒன்று, சப்போஸ் அது வரலன்னு சொன்னால் அதுக்கான கான்சிக்வன்சஸ் இருக்கு, அது தனியா இருக்கட்டும். பட் ஆஸ் ஆஃப் now 4ஆம் கட்டம் எலெக்ஷன் வந்து முடிஞ்சு போச்சு, நேற்று வந்து முடிஞ்சிச்சு. சத்தா மார்க்கெட், ரைட்? இன்னைக்கு டேட்ல வந்து அந்த சத்தா மார்க்கெட்டை தான் பேஸ் பண்ணி நிறைய அனாலிசிஸ் ஓடிட்டு இருக்கு. ராஜஸ்தான்ல இருக்கிற ஒரு சத்தா மார்க்கெட் அஃபீஷியலா அவங்க பேசுற figure, right, BJP somewhere close to about 350லேருந்து 370க்குள்ள வரும்ன்றது சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் காங்கிரஸ் வந்து 42லேருந்து 45 சீட்டு வரும்ன்றது பேசிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து யூபியில் 80 சீட்ஸில், மறுபடியும் நான் சொல்கிறேன், யூபியில் வந்து 80 சீட்ஸில் வந்து BJP somewhere around 62 to 65 seats வரதா வந்து இந்த சத்தா மார்க்கெட் வந்து கொடுத்துருக்கிற ரிப்போர்ட். ஸோ ஒரு டீசெண்டான மார்க்கெட் வந்திருக்கு. அதாவது இது எல்லாமே வந்து மார்க்கெட்ல டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. மீதி இருக்கிறது வந்து இன்னும் ஒரு 2 கட்டம் இருக்கு. அது வந்து ஆல்மோஸ்ட் டப்புன்னு முடிஞ்சிடும். அதை வந்து மார்க்கெட்டை வந்து ஒன்றும் பெருசாக வந்து எஃபெக்ட் பண்ணாது. So as of now this issue has been sorted out. அப்போ மார்க்கெட்டில் எதை பற்றி பேசணும்? மார்க்கெட் போன வாரம் விழுந்தப்போ 3 பெரிய தலைங்க வந்து பேசினாங்க. ஒன்று, ஹோம் மினிஸ்ட்ரி வந்து உழுவுற மார்க்கெட் பற்றி பேசினாங்க. டே 4ஆம் தேதி வெயிட் பண்ணுறா, அதுக்கப்புறமா அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது என்ட்ரிக்குன்றது ஹோம் மினிஸ்ட்ரி சொன்ன ஸ்டேட்மெண்ட். அன்னைக்கு சொன்னதுக்கு அடுத்த நாள்ல வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. பின்னாடி ஜெய்சங்கர், நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அவரும் வந்து மார்க்கெட் உழுவுறதை பற்றி பேசினார். பிரதமர் வந்து என்டிடிவில ஆகட்டும் இல்லை இந்தியா டுடேல ஆகட்டும் அதில் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போதும் அவரும் வந்து சில விஷயங்கள் பேசினார். அவர் சொன்ன நம்பர்ஸ், அந்த நம்பர்ஸ் வந்து அவர் நிறைய விஷயத்த வந்து பேசிக்கிட்டு இருந்தார். எஸ்பெஷலி வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து ஏன் சக்சஸ்ஃபுல் ஆகுது, 10 வருஷத்துக்கு முன்னாடி அதில் வந்து என்பிஎஸ் ஹையாக இருந்துச்சு and nobody was willing to invest. இன்னைக்கு வந்து என்பிஎஸ் சுத்தம் பண்ணி பேங்க்ல வந்து எக்கச்சக்கமாக கேஷ் இருக்கு பப்ளிக் செக்டர் பேங்க்ல. அண்ட் ஃபார்மர்ஸ் அண்ட் எம்எஸ்எம்இக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்ன்றது அது பேசினார். அந்த ஒரு ரீசன்னாலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் ஆகட்டும், பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ் ஆகட்டும் தாறுமாறாக ஏறிட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், நேற்று எடுத்துங்களேன், நேற்று கூட வேணாம், லாஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடி வந்து BEML 3200 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 4200 வந்துச்சு. நம்ம அந்த இதுக்கு ஸ்டாக்குக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 25-30 நாளைக்கு முன்னாடி வந்து 4950 சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கேட்ட கேள்வி, பிஎம்எல் பற்றி ஒரு செய்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது, 3200 அந்த 100 200 ரேஞ்சில் இருக்கு, எப்படி 4950 ஆல்மோஸ்ட் 5000 டச் ஆக போகுதுன்றது நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரியாது, சார்ட் சொல்லுது, நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயத்தை தான் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த வாரம் கூடிய சாட்டர்டே அன்னைக்கு நம்ம வந்து ஜோஹோ மீட்டிங்ல என் சைடில் வந்து ஒரு 6 ஸ்டாக் 6-7 ஸ்டாக் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அண்ட் 7 ஸ்டாக்ல இன்னைக்கு சாட்டர்டே அன்னைக்கு நம்ம பேசணும். இன்னைக்கே வந்து RVNL 14% up, Ircon 6% up, 5.797% up, IRFC 3.4%, 3.5% up, Ambuja cement 2% up. மீதியெல்லாம் வந்து முக்கா முக்கா percent AB capital, Axis bank, Grasim, BEML இதெல்லாம் வந்து 0.75% அப்பு, காலில் இருந்து 0.75% அப்பு. ஸோ இது வந்து துக்கா அடிக்கடி சொல்ற விஷயம், ஏதோ ஒன்று இவன் அடிச்சு விட்டா அது தூக்கிடுச்சு அப்படி கிடையாது. சார்ட்ல வந்து இந்த தர கூடயும் சரி, இதுக்கு முன்னாடி கூடயும் சரி, நம்ம வந்து சார்ட்டை வந்து ஒரு பேட்டர்ன் நம்ம எடுத்தால் அந்த ஒரு பேட்டர்ன்ல தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இந்த சனிக்கிழமை நான் வந்து சொல்லிட்டு இருந்தப்ப நான் சொன்னேன், அடுத்த சனிக்கிழமை வரத்துக்குள்ள நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த 7 ஸ்டாக்குமே வந்து ஹிட் ஆயிருக்கும். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ சார்ட்டை போட்டு காட்டி ஏன் அது மேலே போகுதுன்றதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். Right, good. So இன்னைக்கு வந்து டேக் அவே ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, மார்க்கெட் ஹை வேல்யூவேஷன்ல இருக்கு, கிராஷ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. எலெக்ஷன் முடியறதுக்குள்ள கிராஷ் ஆகுமா சொல்ல தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிராஷ் ஆகுமா சான்சஸ் நிறைய இருக்கு. அந்த இன்டோல வந்து மேலே போகும், பட் அடுத்த 2-3 நாள் கழிச்சு கீழே வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. கவர்மெண்ட் அஜெண்டா ரொம்ப கிளியரா வச்சிருக்கிறாங்க. அடுத்த 2 மாசம் 3 மாசம் 6 மாசம் என்ன பண்ணுன்றத அஜெண்டா கிளியரா வச்சிருக்கிறாங்க. அஜெண்டா பயங்கர ஹார்ட் கோரா இருக்கும். மூணாவது தடவை வராங்க, சில விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றது கிளியரா இருப்பாங்க. ஃபுல் மெஜாரிட்டியில வருவாங்க. ஃபுல் மெஜாரிட்டியில வரும்போதும் என்ன பண்ணும் தில்லா வந்து டிசிஷன் எடுக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் எடுக்கிற டிசிஷன்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒத்து போகாத இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுச்சுவேஷன் ரைட். இது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் கிடையாது. இது வந்து ஓவராலா வந்து எடுக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியும்ல, இவங்க இதுதான் பண்ண போறாங்கன்றது தெரியும்ல. இதுதான் வந்து ஓவரால் மார்க்கெட் சூழ்நிலை. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஸ்டாப் லாஸ் போட்டுங்க. எவ்வளவு தூரம் ஸ்டாப் லாஸ் போட்டுக்க முடியுமோ ஸ்டாப் லாஸ் போட்டு டைட் ஸ்டாப் லாஸ் போடுறது வந்து புத்திசாலித்தனம். பை ஆன் டிப்ஸ்ன்றது கொஞ்சம் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிங்க. ஹை வேல்யூவேஷன்ல இருக்கு, காரணம் நான் சொல்லியாச்சு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இன்னைக்கு யூரோப் பூரா வந்து ஃபிளாட் நெகட்டிவ் தான் நம்ம சொல்லணும். கோல்டு நேற்று தாறுமாறா ஏறிச்சு, கோல்டு அண்ட் சில்வர். அண்ட் இன்னைக்கு வந்து அது கொஞ்சம் அப்படியே ஒரு ரிலீஃப் வாங்கியிருக்கு, ரைட்? அண்ட் கோல்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் 7,700 இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது 24 carat wholesale rate gold, 24 carat. சில்வரை பொறுத்த வரைக்கும் ரைட் now 96,000ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எடுத்து பாருங்க, போன வாரம் நம்ம வந்து 82ல பார்த்தோம், இன்னைக்கு 96. நேற்றுலாம் வந்து இன்ட்ராடேல 1 லேக்கை டச் பண்ணிட்டு கீழே வந்துச்சு. இப்போ போகிற போக்கு பார்த்தாலும் நைட்டுக்குள்ள 1 லேக் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ருப்பியை பொறுத்த வரைக்கும் அந்த 83.30 அந்த ஜோன்ல தான் இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் ஃபிளாட் நெகட்டிவாக இருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் உழுவுன்றது தெரியாது. அவனும் நியூ ஆல் டைம் ஹை 40,000 போய் டவ் ஜோன்ஸ், ரைட், 40,000 போய் அப்படி டச் பண்ணிட்டு திரும்பி கீழே வந்து இருக்கு. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் அவங்க சஸ்டெயின் பண்ண போறாங்கன்றது பார்க்கலாம். பட் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்கு, யூஎஸ் மார்க்கெட் ரிசெஷன்ல எப்போ வேணாலும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒன்று, அவங்களோட ஃபைனான்சியல் டர்மாயில், ரைட், நிச்சயமா உண்டு. அது இன்னைக்கா நாளைக்கா அடுத்த மாசமா வருஷ கடைசியான்றது தெரியாது. பட் டெஃபினட்டா அடுத்த 6 மாசத்துல இருந்து 8 மாசத்துக்குள்ள அந்த பஞ்சாயத்து நடந்தே ஆகணும். அந்த பஞ்சாயத்து நடக்கிற தரப்பில் நிச்சயமா வந்து மார்க்கெட்ல ஒரு வொலட்டாலிட்டி பார்க்கலாம். இன்னைக்கும் INDIAVIX 6% ஏறி இருக்கு, 21 பாயிண்ட்ஸ்க்கு மேல தாண்டி நிக்குது. என்ன நேயர்களே, இன்னைக்கு ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டெஃபினட்டா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. நன்றி, வணக்கம்.